கஞ்சனூர் என்ற கிராமத்தில் வாழ்ந்த தேவசர்மா என்ற பிராமணர் கவனக்குறைவால் ஒரு இளங்கன்றை கொன்றதால் ஊர் மக்கள் அவரை பாவி என்று ஒதுக்கி வைத்தனர். இதை எண்ணி கவலைப்பட்ட தேவசர்மா கன்றின் உரிமையாளரான ஹரதத்தர் வீட்டிற்குச் சென்றபோது வாசல் படியில் இடித்துக்கொண்டு தன்னை அறியாமல் SivaSiva என்று உரக்க கத்தினார். சத்தம் கேட்டு வெளியே வந்த ஹரதத்தர் தேவசர்மா வந்த காரணத்தை அறிந்தார். நீ உள்ளே நுழையும் போது சொன்ன SivaSiva என்ற வார்த்தையிலேயே இளங்கன்றை கொன்ற பாவம் நீங்கிவிட்டது என்று ஆறுதல் கூறி அவருக்கு கைலாய பதவி கிடைப்பது உறுதி என்றார். கன்றின் உரிமையாளரே மன்னித்து விட்ட போதிலும் ஊர் மக்கள் தேவசர்மாவை ஏற்கவில்லை. இதை நிரூபிக்க ஹரதத்தர் ஊர் மக்கள் அனைவரையும் அக்னீஸ்வரர் கோவிலுக்கு அழைத்து வந்தார். ஊர் மக்கள் முன்னிலையில் ஹரதத்தர் தேவசர்மாவிடம் ஒரு புல்கட்டை கொடுத்து, நந்தி சிலை இந்த புல்லை சாப்பிட்டால் தேவசர்மாவின் பாவம் நீங்கியதாக அனைவரும் நம்ப வேண்டும் என்று நிபந்தனை வைத்தார். ஹரதத்தரின் அசைக்க முடியாத பக்தி காரணமாக அங்கிருந்த கல் நந்தி சிலை தேவசர்மா கொடுத்த புல்லை உண்டது. இதைக் கண்ட ஊர் மக்களுக்கு SivaSiva என்ற நாமத்தை உண்மையான மனதுடன் ஒருமுறை உச்சரித்தாலே பெரும் பாவங்கள் நீங்கிவிடும் என்ற சிவநாமத்தின் பலன் புரிந்தது. அக்னீஸ்வரர் கோயில் கும்பகோணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மூலவராக அக்னீஸ்வரரும் தாயாராக கற்பகாம்பிகையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு இன்றளவும் அருள் பாலித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற உண்மை கதைகளை தெரிந்து கொள்ள Neethikalam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.